ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாங்காய் சட்னி எப்படி இருக்கு, இப்போ எப்படி பண்ணாங்கிறத பார்க்க போகிறேன். அதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் மாங்காய் எடுத்து எண்ணெய் ஊற்றி கடாயில் தோல் சீவிட்டு தான் வதக்கிறேன். நீங்கள் தோலோடு வதக்கிடக்கூடாது, அப்படியே ஸ்பூனால் வழித்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி தோல் சீவிட்டு வதக்குறேன். இந்த மாதிரி ஓரளவுக்கு கலர் வர ஸ்டேஜ் வரைக்கும் வறுக்கணும். அடுத்தது இதுக்கு நான் ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன், அதை எடுத்து வறுத்துக்கலாம். இப்போ ஒரு தக்காளி, அதை நல்லா கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கணும். இப்போது 10லேருந்து 12 பல்லு பூண்டு தோலோடையே சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து நான் ஒரு பெரிய வெங்காயத்தை நாலாக கட் பண்ணி இதையும் வதக்க லைட்டாக வதக்கினா போதும். பெருசாக கட் பண்ணி சும்மா வதக்கிங்க எண்ணெயில். அடுத்து எல்லாத்தையும் வதக்கியாச்சு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இதையும் சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். மிக்சியில் சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்து அரைச்சிடலாம். இது கூட நம்ம இன்னும் 2 பொருள் சேர்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா காரப்பொடி, சிகப்பு வெறும் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். காரம் பச்சை மிளகாய் போட்டிருக்கீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு வேணுங்கிற அவசியம் இல்லை, நான் கொடுத்துருக்கேன் கடுகு மட்டும் தாளிப்பு போட்டிருக்கேன். அவ்வளோதான், நம்மளோட ட்ரெண்டிங் மாங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் நல்லாயிருக்கு, வித்தியாசமாக இருக்குது. ரெகுலர் நம்ம சட்னி சாப்பிட்றத விட ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.